ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் இருக்கிற மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் நம்மளோட ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஒரு அசட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் நம்மளோட சேவிங்ஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ப்ளஸ் வேறு எதுலையா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பண்ணுறது நிறைய பேர் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிற மாதிரி ஒரு இமீடியட்டாக அப்ரிசியேஷன் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சைட் நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸுமே வந்திருக்கு. இதோட சைட்டு இப்போதைக்கு லான்ச்சிங் ஆஃபருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் சைடு நிறையமே வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கம்பெனி சைட்லேருந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லா ஆஃபருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைப் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நமக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவுமே வந்து இருக்குது. ஸோ நமக்கு வந்து நம்மளோட ரெசிடென்ஷியலுக்காக இருக்கட்டும், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக இந்த ப்ராஜெக்ட் லான்ச்சுமே வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு டேரக்ட் ப்ரொமோட்டர் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக நீங்கள் அவங்களுக்கே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் எந்த ஒரு டவுட்னாலும். ஸோ யாருக்குமே வந்து கமிஷன் வந்து கொடுக்க செலவில். இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி சைடில் ஃப்ரீ சைட் டிசைனுமே ஆர்கனைஸுமே வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைப் அண்ட் வியூவர்ஸ் நீங்கள் வந்து யூட்டிலைஸ்மே வந்து பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே வந்து அமைஞ்சிருக்கு, இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் டீட்டெயில் எல்லாத்தையும் ஷோவில் போட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க அண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனுமே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். ஓவராலாக நம்ம ப்ராஜெக்ட்டில் ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸில் மெகா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் லான்ச்சுமே வந்து பண்ணியிருக்காங்க. சைட்டை சுற்றியுமே சேஃப்டி அண்ட் செக்யூர் பர்பஸ் ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் வாலுமே வந்து எடுத்திருக்காங்க. அண்ட் மெயின் ஆர்சியுமே வந்து கொடுத்துருக்காங்க. சைட் உள்ள நமக்கு வந்து forty feet road and thirty three ஃபீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் டாப் ரோடுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிளாட் ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கட்டும் அண்ட் சிசிடிவி கேமராவாக இருக்கட்டும், ப்ளஸ் ஒரு ஒரு பார்க்குக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டோட நேம் எல்லாமே வந்து கொடுத்து பக்காவாக ஐடென்டிஃபிகேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரீட்லேருமே வந்து கொடுத்துருக்காங்க. மெயினான விஷயம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படிங்கிறதுனால இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி போல்மே சைட் உள்ள வந்து அவைலபிளாக வந்துருக்கு. ஸோ ரெயின் வாட்டர் நமக்கு வந்து ஸ்ட்ராங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓவரால் சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு லொக்கேஷனில் நமக்கு வந்து பார்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. மேஜர் லெவலில் அதுவுமே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதோட சைட்டோட பெரிய ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீனரியாக சைட்டுமே வந்து ரெடியுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஃபேஸ் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் ஏ மந்த்தில் வந்து சோல்ட் அவுட்
அப்படியே போவோம்.
குறை சொல்லிக்கினே இருப்ப.
பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபேஸ் டூ லான்ச்சிங்குமே வந்து போயிட்டுருக்கு.
உனக்கெல்லாம் ஹெல்ப்புக்கே வரக்கூடாது.
ஃபேஸ் ஒன்ல இங்கே வந்து ஆல்ரெடி வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி
நீ தான் ஒரு பலசாலி.
கண்டிப்பாக.
ஃபேமிலிஸ் ஆக்குபையுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃபேஸ் டூ வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது அப்படிங்கிறனால நல்ல ஒரு அப்ரிசியேஷனுமே வந்து இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஃபேஸ் ஒன் வாங்கினவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் ஒன்னுக்கும் ஃபேஸ் டூக்கும் நியர்லி ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அப்ரிசியேஷனுமே வந்து ஆயிருக்கு. நம்ம ப்ராஜெக்ட்டில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து two thousand four hundred square feet வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சைஸஸுமே இங்கே பிளாட்டுமே வந்து வச்சிருக்காங்க.
ஸோ நம்ம வீடியோக்களில் நிறையவே வந்து சொல்லியிருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரண்டேஜ் வந்து இருக்கோ, ஸோ நம்மளுடைய கனவு வீடு வந்து பிளான் பண்ணும்போது ஸோ ஒரு சூப்பரான எலிவேஷனாக இருக்கட்டும், ஒரு பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாமே வந்து கொடுத்துட்டு ஸோ ஒரு சூப்பரான எலிவேஷனுமே வந்து கொடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைமென்ஷனில் ஒரு பக்காவான ஒரு ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ப்ராஜெக்ட்டை நமக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா square feet charges thousand eight hundred sixty nine ருபீஸுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்மே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிமிட்டட் டைம் ஆஃபர் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் பொறுத்தவரை டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலில் தான் இந்த ப்ராஜெக்ட் லான்ச்மே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பேங்க் லோன் பொறுத்தவரை பிரச்சனையே இல்லை. எல்லா பேங்க்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி லோன் ப்ரொமோட்டர் சைட்லுமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப் டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா லோனுமே அவங்களுமே மூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கையில் ஒரு டூ லேக்ஸ் இருந்தாலே வந்து போதும். சென்னையில் நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்க லொக்கேஷனில் நம்மளோட ஜென்ரேஷனுக்காக இருக்கட்டும், நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் ஒரு சூப்பரான அசட்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் வந்து அவைலுமே வந்து பண்ணிக்கலாம். ப்ராஜெக்டோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்க லொக்கேஷன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் லான்ச்மே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த ரியல் எஸ்டேட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ரொமோட்டர்ஸ் நமக்கு வந்து கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்டாக இருக்கட்டும் அண்ட் லேஅவுட் லேஅவுட்டுமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கூடுவாஞ்சேரியிலேருந்து கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சைட்டுக்கு ஈஸியாக ரீச் ஆகிடலாம். ஸோ கூடுவாஞ்சேரியிலேருந்து நமக்கு வந்து காயரம்பேடு அந்த பாண்டூர் பஸ் ஸ்டாப்ல வந்து கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் நமக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ சைட் சரௌண்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஆன் கோயிலுமே வந்து போயிட்டுருக்கு. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டானிக்கல் பார்க்காக இருக்கும், ஒண்டர்லா அம்யூஸ்மெண்ட் பார்க்காக இருக்கட்டும், இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங்கில் வந்து வர இருக்குது. ஸோ இங்கே இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசிடென்ஷியல் சிட்டியில் வந்து போயிட்டு வரதுக்கு கூடுவாஞ்சேரி நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ட்ரெயினுமே ஆக்சஸ்மே வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நமக்கு டூரிஸ்ட் பார்க் வந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சரௌண்டிங்கோட லேண்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிசியேஷனுமே வந்து ஆகிடும். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணோம் அப்படின்னா வித்தின் இயரில் நல்ல ஒரு அப்ரிசியேஷன், நல்ல ஒரு பூமிங் ஆகும்போது நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நல்ல ஒரு அசட்டாகவே இது வந்து அமையும். இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நான் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி டேரக்ட் ப்ரொமோட்டர் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து எந்த ஒரு டவுட்னாலும் அவங்களுக்கே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நடுவில் யாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன் அண்ட் ப்ரோக்கரேஜ் கொடுக்கவே தேவையுமே வந்து இருக்காது. ஸோ கம்பெனி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் டைம் ஆஃபர் அப்படிங்கிறதே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் வரீங்களோ உங்களுடைய உங்களுக்காக இருக்கட்டும் ப்ளஸ் உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நல்ல ஒரு அசெட் அமைக்கிறதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவைலுமே வந்து பண்ணிக்கலாம். ரெசிடென்ஷியலுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் சென்னை சென்னை சரௌண்டிங்கில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வித்தின் இயரில் நல்ல ஒரு அப்ரிசியேஷன், நல்ல ஒரு டிமாண்ட் ஆகிறதுக்கு நிறையமே ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்திருக்கு. ஸோ இதோட வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படிங்கிறதுனால ஸோ ரெசிடென்ஷியலுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் சென்னையில் உங்களுக்கான ஒரு லேண்டாக இருக்கும், சென்னையில் உங்களுக்கான ஒரு சொந்த வீடு கனவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமைச்சிக்கமே வந்து முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த சரௌண்டிங்கிலோ இல்லை ஒரு சென்னையில் ஒரு அசட் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னம்னா இந்த வீடியோ அவங்களுக்குமே வந்து ஷேருமே வந்து பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஸோ மறக்காம நம்மளோட சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.